Hello all, welcome to Sky Kids.
குழந்தைகளுக்கான 50 தமிழ் வார்த்தைகள். அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
பாப்பா,
பாப்பா,
அண்ணன்,
அண்ணன்,
தங்கை,
தங்கை,
அக்கா,
அக்கா,
தாத்தா,
தாத்தா,
பாட்டி,
பாட்டி,
மாமா,
மாமா,
அத்தை,
அத்தை,
பால்,
பால்,
தண்ணீர்,
தண்ணீர்,
இட்லி,
இட்லி,
தோசை,
தோசை,
வடை,
வடை,
பொங்கல்,
பொங்கல்,
பூரி,
பூரி,
சப்பாத்தி,
சப்பாத்தி,
இனிப்பு,
இனிப்பு,
காரம்,
காரம்,
காகம்,
காகம்,
வாத்து,
வாத்து,
சேவல்,
சேவல்,
கோழி,
கோழி,
பூனை,
பூனை,
முயல்,
முயல்,
குதிரை,
குதிரை,
நாய்,
நாய்,
ஆடு,
ஆடு,
மாடு,
மாடு,
கண்,
கண்,
காது,
காது,
மூக்கு,
மூக்கு,
நாக்கு,
நாக்கு,
பற்கள்,
பற்கள்,
உதடு,
உதடு,
தலை,
தலை,
கை,
கை,
கால்,
கால்,
வயிறு,
வயிறு,
பொம்மை,
பொம்மை,
ஜன்னல்,
ஜன்னல்,
கதவு.
கதவு.
ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
கல்.
கல்.
சூரியன்.
சூரியன்.
நிலவு.
நிலவு.
அடுப்பு.
அடுப்பு.
தட்டு.
தட்டு.
கிண்ணம்.
கிண்ணம்.
Thank you for watching. Please like, share, comment and subscribe.